ஓம் சாய்ராம். உங்க வீட்டில் பணம் வந்து லட்சக்கணக்கில் சேரணுமா? வீட்டில் வாங்கின கடன் எல்லாம் தீரணுமா? அதுக்கு ஒரு 5 ஏலக்காயை வச்சுட்டு நீங்கள் செய்ய போகிற இந்த பரிகாரம் உங்களுக்கு மிக விரைவில் வந்து பலன் கொடுக்குங்க. கண்டிப்பாக ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து உங்கள் வீட்டில் வந்து நல்ல ஒரு வருமானம் வரும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன தான் வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சரி, நம்ம சம்பாதிக்கும் பணம் வந்து நம்ம கையில் இருக்கணுங்க. ஏதாச்சும் ஒரு காரணத்தினால விரைய செலவு ஆகிட்டே இருந்துச்சுனாலோ நம்ம கையில் பணம் இருக்காது. அதனால நம்ம மற்றவங்ககிட்ட கடன் வாங்குவோம். அந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னா வட்டிக்கு மேலே வட்டின்ட்டு நமக்கு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கும். அப்படி இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து கடனெல்லாம் அடைஞ்சு நீங்களும் சீக்கிரம் பணக்காரர் ஆவதற்கு இந்த 5 ஏலக்காய் மட்டுமே போதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான். ஏன்னா இந்த பரிகாரத்தை செய்யும்போது சுக்கிர பகவானின் அருள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு முறை உங்களுக்கு சுக்கிர பகவானின் அருள் கிடைச்சிட்டாவே போதும், உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து பண கஷ்டங்கிறதே இருக்காது. நீங்களும் மற்றவர்கள் ஆச்சரியப்படும்படி நீங்களும் பணக்காரர் ஆகலாம். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பரிகாரம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாங்க செய்யணும். இதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான பொருள்னு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 ஏலக்காய் தாங்க. நீங்கள் சமையலுக்கு எப்பவும் பயன்படுத்துங்களா அந்த ஏலக்காய் 5 இருந்தால் போதும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 ஏலக்காயை வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரை நேரத்தில் நீங்கள் பணம் வைக்கும் பீரோ அல்லது ஹேண்ட்பேக் அல்லது மணிப்பரிசில் போன்றவற்றில் வைத்துக் கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். 5 ஏலக்காய் எடுத்துங்க. உங்கள் வீட்டில் பீரோ எங்கே பணம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுங்க. உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுங்க. உங்கள் மணி பர்ஸில் வச்சுங்க. ஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஸில் கூட வச்சுக்கலாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையப்போ செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் இருக்கும். அதே போல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் இந்த 5 ஏலக்காயை வந்து நீங்கள் மாற்றினுங்க. இப்படி மாற்றின ஏலக்காயை வந்து கால்படாத இடத்தில் தான் போடணும். சமையலுக்கு திரும்பவும் பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? இப்படி இந்த பரிகாரத்தை நீங்கள் வார வாரம் செய்து வரும்போது சுக்கிர பகவானோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஏலக்காய்ங்கிறது சுக்கிர பகவானுக்கு ரொம்பவே உகந்த பொருள். ஏலக்காய் வந்து நீங்கள் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்தில் பண ஈர்ப்பு தன்மை அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து பணம் பல வழியிலிருந்து வந்து சேருங்க. அதனால உங்கள் வீட்டில் எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி அதெல்லாம் ரொம்ப எளிமையாகவே அடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் சுக்கிரனோட முழுமையான அருளை பெற்று உங்களுக்கு தரக்கூடிய ஒரு பரிகாரம். ஆகையால் கண்டிப்பாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு இந்த பொருளை வந்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களோட பீரோ, பர்ஸு, ஹேண்ட்பேக் இதெல்லாம் வச்சுக்கலாம். சரி, எப்படிங்க வைக்கிறது? இப்போ வந்து தனியாக வைக்கலாமா, இல்லைன்னா ஒரு பேப்பரில் கூட சுருட்டி வச்சுங்க. சரிங்களா? இல்லை ஒரு துணியில், வெள்ளை துணி இல்லை மஞ்சள் துணியில் வந்து யூஸ் பண்ணாத புது துணியில் வந்து கட் பண்ணிட்டு சின்னதாக கட் பண்ணிட்டு அதுக்குள்ள வச்சுங்க. அப்படி இல்லைன்னா தனியாக வைக்கிறனாலும் இந்த 5 ஏலக்காய் மட்டும் தனியாக வச்சுங்க. இப்போ பீரோலாம் வைக்கிறீங்கன்னா நீங்கள் ஏலக்காய் தனியாகவே வச்சிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சின்ன பிளேட்டில் வச்சுட்டு அதுக்குள்ளே வச்சிடலாம். நீங்கள் ஹேண்ட்பேக்லாம் வைக்கிறீங்கன்னா தனியாகவே போட்டு வச்சுருங்க. சரிங்களா? இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை என்று செஞ்சுட்டு திரும்பவும் வெள்ளிக்கிழமைக்கு பழையசை எடுத்துட்டு கால் போடாத இடத்தில் போட்டுவிட்டு புது ஏலக்காய் வைத்து விடுங்கள். அவ்வளவுதாங்க, ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள்லாம் தீரும். பணம் வந்து பல வழிகளில் வந்து சேர்ந்து நீங்களும் மிகப்பெரிய அளவில் பணக்காரர் ஆவீர்கள். மற்றவங்களும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் பணக்காரர் ஆவீர்கள்ங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றினா உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.